ஹலோ மக்களே, நம்ம எங்கே போனோம்னா புப்பிஸ்க்கு போய் அப்புறம் வந்து உள்ளே போய் பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் எங்கே போனோம்னா எக்ஸிபிஷன் தான். எக்ஸிபிஷன் போய் அங்கே பார்த்துட்டு தான் மீன்லாம் பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் வந்து விளாயிட்டு அப்படியே போய் என்ன சாப்பிட்டுட்டு வாலாயிட்டு போல் விளாயிட்டுன்னு போயிட்டு வந்தோம். உள்ளே போய் பார்த்தோன்னா டைனோசரை நான் கச்சனமாக பார்த்தேன். அப்படியே ஒரு கடற்கரையில் ஃபோட்டோ எடுத்தோம். அப்படியே விளையாட்டு அப்புறம் வந்து ஃபிஷ் கலர் ஃபிஷ்லாம் பார்த்து
ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
அப்பா அம்மாலாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், ஆயா அம்மாலாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம், சீரகம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நாங்கள் ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்பா என்னை தூக்கி வச்சாரு, எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்தோம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.